மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் காணும் பொங்கலான இன்று 46ஆம் ஆண்டு மாடு மற்றும் குதிரை வண்டிகளுக்கான எல்கை பந்தயம் துவங்கி நடைபெற்று வருகிறது. மாட்டு வண்டிகளுக்கான பந்தயத்தில் ஜாக்கிகளுகள் மாட்டு வண்டிகள் சீறிப் பாய்ந்து போட்டிகளில் பங்கேற்றன. போட்டி துவங்கிய இடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் எல்லை கோட்டை தொட்டு மீண்டும் துவங்கிய இடம் வந்தபோது ஒரு மாட்டு வண்டி கவிழ்ந்தது. ஜாக்கி கீழே விழுந்த நிலையில் ஜாக்கி இல்லாமல் மாட்டு வண்டி எல்லை கோட்டை வந்தடைந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இதேபோல் பெரிய மாடுகளுக்கான பந்தயத்தில் மாட்டு வண்டிகள் போட்டி போட்டுக்கொண்டு சீறிப் பாய்ந்த நிலையில் ஜாக்கியோடு கவிழ்ந்த நிலையில் சிறிது தூரம் மாட்டு வண்டி ஓடி பரபரப்பை ஏற்படுத்தியது. பார்வையாளர்கள் ஓடிச் சென்று வண்டியை நிமிர்த்துவிட்டு அந்த வண்டி மீண்டும் ஓடியது. அடுத்ததாக குதிரை வண்டிகளுக்கான எல்கை பந்தயம் துவங்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.